வணக்கம். Media one Tamil web news வாசிப்பவர் லலிதா ரவி. ஆசிரியர் பணியே அறப்பணி, அப்பணியில் உன்னை அர்ப்பணி என்னும் சொல்லுக்கு சான்றாக விளங்கி வெள்ளி விழா கண்ட மெட்ரிக் பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா கோவையில் நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி அருகில் உள்ள தனியார் கல்லூரி அரங்கில் மெட்ரிக் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சிறப்பாக கல்வி பணியாற்றி வரும் ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட கல்வி அலுவலர் ஐயண்ணன் தலைமை வகித்து அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மெட்ரிக் பள்ளிகளின் கல்விக்குழு தலைவர் முனைவர் அருட்தந்தை மரிய ஜோசப் அவர்கள் சிறப்புரை வழங்கி அனைத்து ஆசிரியர்களையும் கௌரவப்படுத்தி கேடயம் வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் ஆசிரியர் பணி என்பது நம் நாட்டின் முதுகெலும்பான ஒரு பணி என்றும், ஒரு மாணவனை மருத்துவராகவும் வழக்கறிஞராகவும் காவல்துறை அதிகாரியாகவும் இன்னும் பல பல பெரிய பெரிய பதவிகளில் வகிக்க செய்வது சிறுவயதில் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள்தான் என்றும், அந்த ஆசிரியர் பணியில் இருபத்தி ஐந்து வருட காலம் பணியாற்றுவது என்பது மிகவும் ஒரு பெரிய சாதனை என்றும், அப்படிப்பட்ட சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கேஜி மருத்துவமனையின் தலைவரும் கேஜி ஐஎஸ்எல் கல்வி நிறுவனருமான பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைத்து ஆசிரியர் ஆசிரியைகளுக்கும் ஆசிரியர் பணியின் பெருமைகளை எடுத்துக் கூறினார். அவரது பேச்சு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் அவர் கூறுகையில், ராணுவ வீரர்களின் சேவைகள் அனைத்தும் நம் கண்களுக்கு புலப்படாமல் இருப்பது போல இந்த ஆசிரியர்களின் பணியும் மிக சிறப்பான சேவை என்றும், அவர்களின் பணி நாம் அவர்களிடம் கல்வி பயிலும் போது புரிவதில்லை என கூறினார். அனைத்து ஆசிரியர்களும் மிக சிறப்பான முறையில் மாணவர்களுக்கு இத்தனை ஆண்டுகள் இச்சேவையை செய்வது குறித்து தான் பெருமைப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் இருநூற்று எண்பத்தி ஏழு பள்ளிகளிலிருந்து கலந்து கொண்ட முன்னூற்று இருபத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கு விருதுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கல்வி அலுவலர் கீதா, எஸ் எஸ் குளம் பழனிசாமி, வெள்ளையங்கிரி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பின்னர் மெட்ரிக் பள்ளிகளின் கல்விக்குழு பொருளாளர் ஆண்டனி அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர் ஆசிரியைகளுக்கும் மற்றும் அனைத்து பள்ளிகளின் சார்பாக கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளை கூறினார்.
Father Marie Joseph, Principal and Correspondent of Saint Joseph's Matriculation Higher Secondary School and President of Academic Committee of Matriculation School Society. இந்த Academic Committee of Matriculation Society சார்பாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பாராட்டு கேடயமும் சான்றிதழும் கொடுக்கப்பட்டது. Academic Council of Matriculation School Society வந்து இதை நடத்தியது. சிறப்பான விதத்தில் ஆசிரியர்கள் எல்லோருமே மிகுந்த மகிழ்ச்சியுற்றார்கள். ஒரு சில முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய ஆசிரியர்கள் கூட இதுவரை இது போல ஒரு விருதினை நாங்கள் பெறவில்லை. இந்த விருது எங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறக்க முடியாத நாள் என்று சொல்லி அவர்கள் மிகுந்த சந்தோஷப்பட்டார்கள். ஆகவே இதை நடத்தி கொடுத்த எல்லோருக்குமே, குறிப்பாக கேஜிஐஎஸ்எல் டாக்டர் ஜிபி அவர்களுக்கும் அசோக் பக்தவச்சலம் அவர்களுக்கும் எங்களுடைய academic council of matriculation school சொசைட்டியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அசோசியேஷன் ஆஃப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் ஒரு பாராட்டு விழா. இந்த பாராட்டு விழாவில் ஒரு நானூறு டீச்சர்ஸுக்கு, ஹெட்மாஸ்டர்ஸுக்கு பாராட்டுறாங்க. அற்புதமாக பணி செய்யும் இந்த ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுவதற்காக இந்த அசோசியேஷனுக்கு டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் மூணு பேர் வந்திருந்தாங்க. District education officer in charge of matriculation schools ரெண்டு டீச்சர், இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேசுவாங்க ஒரு ஒரு செகண்ட். டீச்சர்ஸை நம்ம இந்த தேசம் நன்றாக பாராட்ட வேண்டும். எந்த தேசத்தில் ஆசிரியர்கள் பாராட்டப்படவில்லையோ அந்த தேசம் உருப்படாது என்று ஒரு பிரெஞ்சு சொன்னார். இந்த தேசத்தை உருவாக்குவதே இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். அவர்கள் செய்யும் பணி மகத்தான பணி. மகேசன் பணியை அவர் செய்கிறார்கள். சாதாரண மாணாக்கர்களை பெரிய உத்தியோகத்துக்கு தயார் செய்கிறார்கள். வாழ்க்கையை உண்டாக்கி கொடுப்பதே ஆசிரியர்கள். அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக நான் இங்கே வந்திருந்தேன். நானூறு டீச்சர்களை பார்த்து அவர்களுக்கு விருது கொடுக்கும் பொழுது எனக்கு மகத் உண்மையிலே மகத்தான பூரிப்பாக இருந்தது. வாழ்க வளமுடன் அவர்கள், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.